Hi, welcome back to our channel cloth cutting and stitching. பாவாடை சட்டையோட part four பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து பேப்பர் பேட்டர்ன் போட்டிருக்கோம் இல்லையா, ஃப்ரண்ட்டோடது எடுத்திருக்கேன். ஃப்ரண்ட்டோடது எடுத்துட்டு கிளாத்தை வந்து நான் டபுளாக ஃபோல்ட் பண்ணிட்டேன். ஒரு ஃபோல்டு பண்ணிட்டேன். ஒரு ஃபோல்ட் பண்ணிட்டு கரை வந்து உங்களுக்கு சைடில் வர மாதிரி இந்த பேப்பர் பேட்டர்னை வச்சுக்கோங்க. மேலே வந்து ஒரு ஒன் இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கணும். கீழேயும் வந்து நம்ம ஒன் இன்ச் இல்லை ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கரை பகுதியில் சைடில் இருக்கணும். ஸோ இப்போ இந்த அளவை பார்த்துட்டு நான் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம சைடு சுற்றி வந்து சீம் கொடுக்க போகிறோம். சீம்னா என்னன்னா நம்ம தைக்கிறதுக்கான அளவு. பேப்பர் பேட்டர்ல இருக்கிறது வந்து உடம்போட அளவு. அப்போ உடம்போட அளவு இல்லாம நம்ம வந்து துணிக்கு எவ்வளோ தைக்கணும். இப்போ சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு கொடுக்க போகிறோம். கீழே மடிச்சு தைக்க ஒரு இன்ச்சு கொடுக்க போகிறோம். மேலே ஆமோலு, ஷோல்டரு, நெக்கு இது மூணுமே அரை அரை இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இந்த மாதிரி பண்ற மாதிரியே நீங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்ச்சு டேப்பை மூவ் பண்ணி மூவ் பண்ணி நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஷேப்டு ஃபேஸிங்னு ஒரு மெத்தட் மூலமா நெக்கை நான் வந்து பண்ண போறேன். அதனால நெக் கட் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட் நெக்கை நீங்க அப்படியே எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லா கட் பண்ணிட்டு இருக்கேன். சீம் லைனை நான் என்ன மார்க் பண்ணணும்னு அதை கட் பண்ணியிருக்கேன். இந்த சென்டர்ல வந்து ஒரு நாச்சு கொடுத்து எடுத்துக்கிறேன். இப்படி நீங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணுங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட் முடிச்சிட்டோம். பேப்பர் பேட்டர்னோட பெல் பின் போட்டு நான் அப்படியே மடிச்சு வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து நம்ம இப்போ பேக் பார்ட் எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டுக்கு வந்து கொக்கி நூல் இதேவோட இந்த மடிப்போட வர மாதிரி நம்ம வைக்க போறோம். அதனால நான் எப்படி எடுத்திருக்கேன்னா கரைப்பகுதி பக்கம் வர மாதிரி வச்சிருக்கேன். ஓப்பன்ல ரெண்டு பீஸா வரணும் நம்மளுக்கு. அப்ப மடிச்சீங்கன்னா உங்களுக்கு இதுல அடியில ஒரு பீஸ் கீழே ஒரு பீஸ் வர மாதிரி வச்சுக்கோங்க. இப்ப கீழே வந்து ஹெம்லைனுக்கு ஒன் இன்ச் எடுத்திருக்கேன். சைட்ல வந்து ஒன் இன்ச் எடுத்திருக்கேன். ஆமோலுக்கு அதே அரை இன்ச்சு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆமோலு, ஷோல்டரு, நெக்லைன் இது எல்லாத்துக்குமே நம்ம அரை அரை இன்ச்சு வந்து நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து நான் இதுல வந்து அப்படியே கட் பண்ணிக்கிறேன். எக்ஸஸ் என்ன இருக்கோ அதை அப்படியே கட் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெத்தம் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஷேப்பு ஃபேஸிங்ன்ட்டு. இப்போ வந்து நான் ஸ்லீவ் எடுத்திருக்கேன். ஸ்லீவ் வந்து நல்ல சைடு நல்ல சைடு வர மாதிரி ரெண்டு பக்கம் வச்சுட்டு இந்த பேப்பரை வச்சுக்கிறேன். வச்சுட்டு எனக்கு வந்து சின்ன ஸ்லீவ் தான். இப்போ மேலே ஆமோலுக்கு மட்டும் அரை இன்ச்சு கொடுக்க போகிறோம். கீழே வந்து எனக்கு கரைப்பகுதி, அதனால நான் மடிச்சு தைக்க போறதில்ல, அதை அப்படியே விட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை மடிச்சு தைக்க போறீங்கன்னா கீழே ஒரு ஒன் இன்ச் எடுத்துக்கலாம். இல்லை வேற ஒரு பார்டர் அட்டாச் பண்ண போறீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு மட்டும் கொடுத்தா போதும். இப்போ மேலேருந்து நான் அந்த பேக் சைடு இருக்க ஆமோலுக்கு அப்படியே நான் வந்து மடிச்சு மடிச்சு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ அப்படியே கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவும் கட் பண்ணிட்டோம். உள்ள வந்து ரெண்டு பீஸ் இருக்கு. ஸோ இதை ஓப்பன் பண்ணிட்டு இப்போ ஃப்ரண்ட்டுக்கு நம்ம மாற்றணும் இல்லையா? ஃப்ரண்ட்டுக்கு வந்து அரை இன்ச்சு உள்ளே வரணும். அப்போ நான் வந்து இங்கே கொடுத்துருக்க பேக் ஆமோலுக்கு ஓப்பன் பண்ணி இதே மாதிரி போட்டுட்டு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு அந்த பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஸோ இப்போ இது நம்மளோட இது முடிஞ்சிருச்சு. இப்போ இங்கே ஒரு அடையாளத்துக்காக ஃப்ரண்ட் எது வரும்னு பார்த்துட்டு அங்கே ஒரு நாச் போட்டு எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு ஸ்லீவ் பொறுத்தவரைக்கும் ரைட்டு லெஃப்ட்டு ஃப்ரண்ட்டு பேக்னு இது நாலுமே நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால நான் தனியாக நான் நாச் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பேக் பார்ட் எடுத்துக்கிட்டு பேப்பரை மட்டும் கட் பண்ணுறேன். பேப்பரில் இருக்க நெக்லைன் மட்டும் கட் பண்ணுறேன். கட் பண்ணிட்டு இந்த ஹூக் பட்டிக்கு இதை இதுக்கு அரை இன்ச்சு நம்ம கொடுத்துட்டு இதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிட்டு இப்போ நாச்சு கொடுத்துக்கலாம். நம்ம என்ன நாச்சுன்னா ஹூக்குக்கும் ஐக்கும் எவ்வளோ மடிக்கணும் அப்படின்றதுக்கு முதல்ல நாச்சு கொடுத்துக்கிறேன். இப்போ பேப்பரை அந்த கிளாத்லேருந்து எடுத்துருங்க. எடுத்தீங்கன்னா இப்போ ரெண்டு பீஸ் வச்சு பார்த்தீங்கன்னா ஒன்று மேலே ஒன்று கீழே வரணும். லெஃப்ட் பக்கம் எப்பவுமே நம்மளுக்கு ஐ பட்டி அந்த ஒன்றரை இன்ச்சு நான் முதல்ல அரை இன்ச்சுக்கு மடிக்கிறேன். மடிச்சுட்டு திருப்பி அந்த நாச்சு ஃபுல்லாக திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மடிப்போடு சேர்த்து உங்களுக்கு ஒன் இன்ச் வரும். ஸோ இதை நான் அப்படியே பெல்பின் போட்டுக்கிட்டேன். வெளியே பக்கம் மடிக்கணும், ரைட் ஹேண்ட் சைடுக்கு வெளியே பக்கம் மடிக்கணும். நான் பண்ணுற மாதிரியே பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ பட்டி, ஐக்கு நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் வேணும். அதனால முதல்ல நான் ஐ பட்டிக்கு தச்சுக்கிட்டேன். இப்போ அது பக்கத்துலேயே டாப் ஸ்டிச் கொடுத்தீங்கன்னா இன்னும் படிமான தையல் மாதிரி உங்களுக்கு அழகாக நீட்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஹூக் பட்டி.
நெக்ஸ்ட் வந்து நம்ம அப்படியே ஹூக் பட்டிக்கு ரெடி பண்ணிக்கிறோம்.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து
ரெடி பண்ணிட்டு நம்ம மேலக்கா வரும். இது வந்து உள்ள ராங் சைடுக்கு திருப்பி மடித்து அதே ஒன்றரை இன்ச்சு மடித்து தைக்க போகிறீங்க. ஐ பட்டிக்கு அப்படியே எதிர்பார்த்தோம். உங்களுக்கு ஹூக் வந்து எப்பவுமே ரைட் சைடில் வரணும். அதை வந்து ராங் சைடில் உள் பக்கமாக மடித்து தைக்க போகிறீங்க. ஐ பட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நல்ல சைடில் தைக்கணும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வரும். ஓகேங்களா? இதை ரெண்டுத்தையும் அழகாக மாற்றி அழகாக தைச்சிக்கோங்க. ஒன்றரை இன்ச்சுக்கு இது தேவை மாதிரி தைச்சிக்கோங்க. இப்போ அழகாக நம்மளது ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து டாட்டு கற்றுக்க போகிறோம். டாட் ஏன் நான் சொல்லியிருக்கேன்னா நம்மளுடைய பேக் சைடில் லூஸ் வந்து சென்டராக வந்து ஒரு லூஸ் கொடுக்கும். நீங்கள் என்னதான் நீங்கள் வந்து ஃபிட்டுன்னு சொல்லிட்டு சைடில் எவ்வளோ பிடிச்சி தைச்சாலும் டாட் கொடுக்குற மாதிரி அந்த ஃபிட்னஸ் கரெக்டாக வராது. அதனால டாட் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம பேப்பரில் ஏற்கனவே பார்த்துட்டு எப்படி மார்க் பண்ணணுன்ட்டு. இப்போ வேஸ்ட்லைன் எங்கே வருதோ அதுக்கு நேராக இதுமாதிரி மடித்து வச்சு ஒரு மார்க் போட்டுட்டு ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. ராங் சைடில் ராங் சைடில் வரைஞ்சிட்டு அதில் ஒரு மிட் பாயிண்ட் எடுத்துட்டு இப்போ அந்த பேப்பரில் ஒன்று ஒன்றா நான் மெஷர் பண்ணி மேலே எவ்வளோ தூரம் டாட் வருது கீழே எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்துட்டு சைடில் வந்து ஒன் இன்ச்சு சீம் நம்ம கொடுத்துருக்கோம் துணியில், பேப்பரில் அது இருக்காது. அப்போ அந்த சைடில் இருக்க ஒன் இன்ச்சு விட்டுட்டு தான் மிட் பாயிண்ட் எடுக்கணும். எடுத்துட்டு அந்த பாயிண்ட்டை மட்டும் மார்க் பண்ணி டாட் தைக்க போகிறோம். இப்போ நான் பண்ண மாதிரியே நடுவில் மடிச்சுக்கோங்க. மடித்து ஒரு வி ஷேப்புக்கு டைமண்ட் ஷேப்புக்கு வர மாதிரி நீங்கள் மடித்து தைக்க போகிறீங்க.
ஸோ பாருங்க, கரெக்டாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுதா? இப்படி தான் டாட் இருக்கும். இது வந்து நல்ல சைடு. இது வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட சைடு வந்து டாட்டு தூக்குன மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ இன்னொரு வாட்டி பண்ணுற பாருங்க. சைட் சீமாக ஒன் இன்ச்சு முதல்ல அந்த வேஸ்ட்ல நேராக இருக்கிறத ஒரு லைன் போட்டுக்கோங்க. ராங் சைடில் போட்டுட்டு ஒன் இன்ச்சு சீமை விட்டுருங்க. விட்டுட்டு அதில் எவ்வளோ பாதியோ அதை மிட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இப்போ பேப்பர் எடுத்து மேலே ஆமோலுக்கு இருந்த மேலே அந்த நீட் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. நாலே கால் தான், நாலு இன்ச்சுன்னா அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்றரை அந்த மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு முதல்ல அந்த சென்டரில் ஒரு லைனை வரைஞ்சிக்கிறோம். அப்புறம் சைடில் அரை இன்ச்சு, இந்த சைடு அரை இன்ச்சுன்னு வச்சு நம்ம இதை பிடிச்சி தைக்க போகிறோம். ஸோ எப்படி வரணும்னா ஒரு கீழே இருந்து we shape மாதிரி கொஞ்சமாக ஆரம்பிச்சு ஷார்ப்பாக ஆரம்பித்து போக போக அந்த அரை இன்ச்சுக்கு வந்து நிறுத்திடுவீங்க. மேலே வரும்போது திருப்பி அந்த வி ஷேப்பில் முடிச்சிருவீங்க. கொஞ்சம் தூக்குன மாதிரி வரும் டாட்டுன்றது. இது இப்படி தான் நம்ம வந்து டாட் பிடிக்கணும். இப்போ பேக்கில் டாட்டை பிடிச்சிட்டோம், ஹூக் கைப்பட்டி மடித்து தைச்சிட்டோம். இப்போ லாஸ்ட்டாக ஹெம்லைன் பண்ண போகிறோம். ஹெம்லைனை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம விட்டுருந்த அந்த ஒன் இன்ச்சு நம்ம மடித்து தைச்சிக்கலாம். இப்போ இதே தான் அடுத்த சைட்லேயுமே நம்ம மடித்து ரெடி பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம பேக்குக்கு பண்ண வேண்டிய எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டோம். எப்பவுமே ஸ்டிச்சிங் ஆர்டரில் ஃபஸ்ட்டு டாட்டை பிடிப்பீங்க, அதுக்கப்புறம் வேறு என்ன வேரியேஷன் இருக்கோ அதை முடிச்சுட்டு ஹெம்லைன் முடிச்சு வச்சுடுங்க. பேக் முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃப்ரண்ட் எடுக்கலாம். ஃப்ரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் நெக்கு எடுத்திருக்கோம் இல்லையா, மூணே கால் இன்ச்சு எடுத்திருக்கோம். அதே மாதிரி நீட் வந்து மூன்றரை ரெண்டே கால் இன்ச்சு, அப்புறம் மூணு இன்ச்சு எடுத்திருக்கோம், மூன்றரை இன்ச்சு. இப்போ கேன்வாஸ் நான் எடுத்துக்கிறேன். கேன்வாஸ்ன்றது உங்களுக்கு கடையில் கேட்டிங்கன்னா வேக்ஸ் தடவுன பக்கமாக இருக்கும். அயன் பண்ணுற கேன்வாஸ் கேட்டு வாங்கிக்கோங்க. அதில் நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துகிட்டு மேலே மேலே பிரிட்ஜ் லைன் வரைஞ்சிக்கிறேன். ரெண்டே காலுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். ரெண்டே கால் வந்து இது மூன்றரைக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நெக்கை வந்து எப்பயும் போல் ஒரிஜினல் மெஷர்மெண்ட் என்னமோ அதை அப்படியே மார்க் பண்ணிக்க போகிறோம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கிறோம். பேப்பர் பேட்டர்னில் போட்ட மாதிரி தான் பண்ணுறேன், வேறு எக்ஸ்ட்ரா மெஷர்மெண்ட் நான் எதுவும் எடுக்கல. இதுக்கப்புறம் நான் வந்து என்ன நெக்லைன் வரைய போகிறேன்னா இந்த மாதிரி ஒரு பூ மாதிரி வர மாதிரி நான் வரைய போகிறேன். அதாவது இலையும் வர மாதிரி. அப்போ ஒரு நெக்குக்குள்ளேயே ரெண்டு நெக்கு வர மாதிரி. அதனால நான் மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு இங்கே கீழே இருந்து ஒரு ஷேப்புக்காக அந்த இலை ஷேப் வர்றதுக்காக வெளியே வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணி வரைகிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்னர் ஷேப் வரும் உங்களுக்கு. ஸோ இன்னர் ஷேப்பை சுற்றி நான் என்ன பண்ண போகிறேன், உள்ள ஒன் இன்ச்சு கேப் கொடுத்து நான் பண்ண போகிறேன். இது அவுட்லைன் கேப்புக்கு நம்ம எடுக்கிறோம். கேன்வாஸ் எவ்வளோ எடுக்கணும்னா உங்களுடைய ஒரிஜினல் மெஷர்மெண்ட்டில் வித்து விட ஒரு நாலு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும். ஹைட்டு வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கணும். இந்த பிரிட்ஜில் என்ன ஃபுல்லாக நீட்டாக கட் பண்ணிடக்கூடாது. என்ன மாதிரி ஃபுல்லாக இன்னர் நெக்கை மட்டும் கட் பண்ணுங்க.
கட் பண்ணிட்டு விட்டுட்டு இப்போ அவுட்டர் போகும்போது பின் பண்ணிக்கோங்க, ஏன்னா மாறும். ஸோ அந்த பேப்பர்ன்றதுனால அதுக்கான பின் பண்ணிட்டு பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ நம்மளுடைய நெக் ஷேப்பு கிடச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வேற ஒரு கிளாத் எடுத்து சுற்றி எக்ஸ்ட்ரா துணி இருக்கணும் நம்மளுக்கு வந்து, இதை அயன் பண்ணிக்கலாம். அயன் பண்ணும் போது அந்த வேக்ஸ் இருந்த சைடு வந்து உங்களுக்கு அடியில் இருக்கணும். ஸோ இப்போ சுற்றி கேப் விட்டுருங்க, மேலே மட்டும் பிரிட்ஜ் லைனுக்கு விட்டு துணி தேவையில்லை, அதை கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி சுற்றி கட் பண்ணி நாச்சு கொடுத்துக்கோங்க. எங்கெல்லாம் உள்ளே வருதோ அந்த ஷேப் அது மாதிரி கொடுத்துட்டு அப்படியே கேன்வாஸ் மேலே படுற மாதிரியே நம்ம வந்து மடித்து தைச்சிக்கிறோம். இதுதான் ஃபேஸிங் மெத்தட்னு சொல்லிட்டு இந்த மெத்தட் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து நெக்கை வந்து நீங்கள் ஷேப் பண்ணி அழகாக ஃபினிஷ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஃபேஸிங் மெத்தடு ஷேப்பிங்லேயே, அதாவது வெளியே வந்து எந்த டெக்கரேஷனும் தெரியாது, ஷேப் மட்டும் நம்ம காட்ட போகிறோம். ஸோ இந்த ஃபேஸிங் மெத்தடில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து நான் ஃப்ரண்ட்டோட பாடிஸ் எடுத்துக்கிறேன். அதில் சென்டர் நாச்சு கொடுத்துட்டு பேப்பரில் பேட்டர்ன் எடுத்துறேன். அந்த கிளாத்லேருந்து ரைட் சைடு வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டில் நம்ம பண்ண இந்த கேன்வாஸோடது எடுத்து சென்டர் நாச்சு கொடுத்துட்டு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். கேன்வாஸ் மேலே படக்கூடாது. ஸோ நேராக அந்த பிரிட்ஜ் லைனில் பண்ணலாம். இப்போ லைட்டாக அப்படியே நீங்கள் அந்த கேன்வாஸில் படாமல் அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி அப்படியே தைச்சிட்டே வாங்க. கேன்வாஸில் படாமல் அப்படியே தைச்சிட்டே வாங்க. இப்போ நான் காட்டுற மாதிரி ஸ்லோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ணும்போது கால் இன்ச்சு விட்டுட்டு இப்போ அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நான் கட் பண்ணுறேன். ரொம்ப தையல் கிட்டக்கே கட் பண்ணக்கூடாது, தையல் ஒட்டின மாதிரி கட் பண்ண ஒரு கால் இன்ச்சு இதோ இப்போ நான் காட்டுற மாதிரியே பாருங்கள். நம்ம கேன்வாஸை தையல் போட்டது கேன்வாஸ் ஒட்டி போட்டிருக்கோம். இப்போ நாச்செல்லாம் இந்த மாதிரி தனித்தனியாக இப்படி கொடுத்து எடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதை அப்படியே நம்ம வந்து டேர்ன் பண்ண போகிறோம். கண்டிப்பாக கேன்வாஸ் யூஸ் பண்ணி பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடு தான் இப்போ அதிகமாக நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ இப்போ நான் மேலே வந்து டாப் ஸ்டிச் கொடுத்துக்கிறேன். அந்த உள்ளே இருக்க கலர் துணி வந்து வெளியே தெரியக்கூடாது. அந்த மாதிரி நல்லா இழுத்து நீங்கள் வந்து முடிஞ்சால் அயன் பண்ணிட்டு கூட இந்த டாப் ஸ்டிச் கொடுங்க. ஏன்னா இது படிமான தையல் கொடுத்தா தான் அந்த ஷே நெக் ஷேப் வந்து தூக்காமல் அழகாக தெரியும். இப்போ இந்த நெக்கும் நான் முடிச்சிட்டேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த சைடு என்ன பண்ணோம்னா அந்த எம்மிங் போட்டு நீங்கள் முடிச்சுக்கலாம். அந்த நெக்கை வந்து கேன்வாஸ் பேப்பரை எம்லைன் போட்டு முடிச்சுக்கலாம். இப்போ பேக் நெக்குக்கு நான் என்ன பண்ண போறேன்னா பயாஸ் டிப் எடுக்கிறேன். கிராஸ் பீஸு ஒன்றரை இன்ச்சு ஸ்கேல் அளவு, அதை வச்சு நான் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா குட்டி கழுத்து தான், அதனால ரெண்டு சைடு நெக்கை வந்து நான் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து நான் முடிச்சுக்கிறேன். சேம் கிளாத்தும் பண்ணிக்கலாம், இல்லை வேறு கிளாத் உங்களால் முடிஞ்சால் லைனிங் வச்சு நீங்கள் பண்ணுறீங்கன்னா லைனிங் மெத்தட்லேயும் கூட நீங்கள் நெக் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுன்றதை நான் அப்புறம் வர வீடியோவில் காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பயாஸ் போது ரெண்டு ஸ்டிப்பை ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ நெக்கை வந்து ஒரு நெக்கு எடுத்துட்டேன். நீங்கள் ஹூக்கு பட்டியில் வைக்கும் போது ஒரு கால் இன்ச்சு உள்ள ராங் சைடில் வர மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நீங்கள் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த அரை இன்ச்சுக்கு தச்சுக்கோங்க. தச்சு ஸ்டிப்பை கட் பண்ணிக்கோங்க. நாச்சு அந்த மடிப்பில் கிட்ட திக்காக இருக்கும், அது ஒரு கட்டு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ நெக்கை நம்ம ராங் சைடில் திருப்பி நம்ம மடிச்சுக்கலாம். மடித்து ஹெம்மிங்கும் பண்ணலாம் நீங்கள். நான் வந்து இங்கே அப்படியே மிஷின்லேயே நெக்கோட இதை முடிச்சிடறேன் நான். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து இந்த நெக்கோடது பயாஸ் வச்சு முடிச்சிட்டேன். இப்போ அதே மாதிரி இன்னொரு சைடும் நெக்கை வந்து வெளியிருந்து ஆரம்பித்து ஸ்டிச் பண்ணி நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். இப்போ வெளியே வந்து நம்மளுக்கு பேக்கோட நெக்கு ரெண்டுமே முடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஷோல்டர் ஜாயினிங். இது எப்படி பண்ண போகிறோம்னா சீமோடது யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். நல்ல சைடு நல்ல சைடே வச்சுட்டு உள்ளே வந்து உங்களுக்கு கெட்ட சைடாக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நல்ல சைடில் இருக்க மாதிரி வச்சுட்டு அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணி இப்போ திருப்பி ராங் சைடு திருப்பிட்டு அது எவ்வளோ தைக்க போகிறோன்னா ஃபஸ்ட்டு தைச்சது கால் இன்ச்சு. இப்போ ராங் சைடு தைக்கிறது வந்து உங்களுக்கு இன்னும் கால் இன்ச்சுக்கு தைப்பீங்க. அந்த உள்ளே இருக்க பீஸ் தெரியாத அளவுக்கு நீங்கள் தைக்கணும். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்களுக்கு ராங் சைட்லேயே பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஃபினிஷ் வந்து அவ்வளோ நீட்டாக இருக்கும். உள்ளே இருந்து நூல் பிரிஞ்சு வராது. நான் எடுத்திருக்க மெட்டீரியல் நீங்கள் பார்த்தாவே தெரியும், நான் அதை தைக்க தைக்க கொஞ்சம் கொஞ்சம் நூல் வெளியே வந்துகிட்டே இருக்கு. ஸோ அதை ஓவர்லாக் பண்ணாதான் கரெக்டாக இருக்கும். பட் இந்த மாதிரி சீமோட நம்ம டைப்ஸ் ஆஃப் சீம் ஃபினிஷ் பண்ணோம் இல்லையா, அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ஓவர்லாக்கே பண்ண வேண்டாம். சைடில் இருக்க எல்லா இதுவுமே உங்களுக்கு கன்சீல் ஆகிடும். இப்போ நான் ஃப்ரண்ட்டில் இருக்க ஹெம்லைனும் முடிச்சிட்டேன். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா ஸ்லீவ் வைக்க போகிறோம். ஸ்லீவில் ரைட்டு லெஃப்ட்டுன்னு பார்த்துட்டு நீங்கள் பாடிஸ் வந்து ரைட் சைடில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்லீவோட நாச்சையும் ஷோல்டரையும் வந்து இந்த மாதிரி சென்டராக பின் பண்ணிக்கோங்க. சென்டர்லேருந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும் எப்போவுமே. இப்போ பாருங்க, அந்த அரை இன்ச்சுக்கு நான் தச்சுட்டு ஒரு சைடு திருப்பிட்டேன். பின் பண்ணதை நான் எடுக்கவே இல்லை. அப்படியே தைச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம மெஷர்மெண்ட்ல எங்குமே ஸ்லீவும் சரி பாடிஸும் சரி எக்ஸஸ் காட்டவே காட்டாது. அதே மாதிரி பத்தாம போகாது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது ஒன்று பாடிஸ்ல துணி பத்தாம இருக்கும், இல்லை ஸ்லீவ்ல துணி பத்தாம போகும் இல்லையா. இப்போ அந்த மாதிரி நம்மளோட மெஷர்மெண்ட் எங்கேயுமே அந்த மாதிரி எக்ஸஸ் காட்டாது, கம்மியும் ஆகாது, கரெக்டாக வந்து முடியும். இப்போ நம்ம பண்ணுற மாதிரியே தான் நம்ம ரைட் சைட்லேயே வந்து வெளியே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் தெரியணும். இப்போ கால் இன்ச்சுக்கு கம்மியாக வந்து நான் ஸ்லீவ்ல இருந்து அப்படியே நேராக பாடி சைடு ஃபுல்லாக நான் க்ளோஸ் பண்ணிட்டு வரேன். ஸ்லீவ்ல ரெண்டு பக்கமே முடிச்சதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் அந்த ஸ்டெப் தான் பண்ணுறோம்.
இப்போ இந்த சைடுக்கும் அதேமாதிரி ஸ்லீவ் வந்து சென்டர் நாச்சு போட்டு ஷோல்டரோட வச்சு சென்டர்லேருந்து ஸ்டிச்சை ஸ்டார்ட் பண்ணி எந்த பக்கமானாலும் திருப்பி அரை இன்ச்சுக்கு தைச்சிட்டு எடுத்துருங்க. திருப்பி சென்டருக்கு வந்து திருப்பி அதே அரை இன்ச்சுக்கு அடுத்து முடிக்க முடியாத அந்த சைடு இருக்குது முடிச்சிடுங்க. இப்படி தான் நம்ம ஸ்லீவை வந்து முடிப்போம். உங்களுக்கு இன்னும் செக்யூராக வேணும்னா நீங்கள் வந்து டபுள் ஸ்டிச்சு கூட கொடுத்துக்கலாம். டபுள் ஸ்டிச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி நான் ஸ்லீவை டபுள் சைடும் போட்டு முடிச்சுட்டு ஸ்லீவ் முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சு போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போ இதை சைடில் க்ளோஸ் பண்ண போகிறோம். சைடு க்ளோசிங் வந்து ரைட் சைடு மேலே இருக்க மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கால் இன்ச்சுக்கு தைச்சிக்கோங்க. கால் இன்ச்சு தைச்சி அதை அப்படியே முடிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் வரைக்கும் முடிச்சுட்டு அப்படியே திருப்புங்க. ராங் சைடு திரும்பிட்டு ராங் சைடில் முக்கால் இன்ச்சுக்கு தைக்க போகிறீங்க. ஏன்னா நம்ம எடுத்தது ஒன் இன்ச்சு, முதல்ல கால் இன்ச்சு தைச்சிட்டோம். இப்போ திருப்பினீங்கன்னா உங்களுக்கு முக்கால் இன்ச்சு தான் நீங்கள் பிடிக்கணும். ஸோ இதை பிடிச்சி ஸ்லீவ் வரைக்கும் பிடிச்சி எடுத்துருங்க. இப்போ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லாக்கே பண்ணாமல் நீட் ஃபினிஷிங்காக இருக்கும் நம்மளுக்கு. இதுக்கப்புறம் திருப்பி அடுத்த சைடு அதே மாதிரி பின் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு பின் பண்ணிட்டு முதல்ல ரைட் சைடில் கால் இன்ச்சு தைக்கிறோம். வெளியே பார்த்து
ஸோ ரைட் சைடு தைச்சிட்டு இப்போ கால் இன்ச்சுக்கு தான் ஃபுல்லாக க ஸ்லீவ்லேருந்து ஆரம்பித்து கீழே வரைக்கும் முடிச்சிடுறோம் நம்ம. எங்கேயுமே உங்களுக்கு எங்கேயுமே ஷார்ட்டேஜ் வராது. இப்போ திருப்பி ராங் சைடு திருப்புறீங்க. ராங் சைடு திருப்பிட்டு முக்கால் இன்ச்சுக்கு தைக்க போகிறீங்க. முக்கால் இன்ச்சுக்கு அப்படியே ஃபுல்லாக பிடிச்சிக்கோங்க. ஆமோல் நீட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்மளுடைய பட்டு பாவாடை சட்டை ரெடி. இதை வந்து நீங்கள் அயன் பண்ணிட்டு கூட யூஸ் பண்ணால் உள்ளே வந்து எப்ளிங் பண்ணிக்கோங்க. கொக்கி நூல் தைச்சிட்டு போட்டு பார்க்கலாம். இதை நம்மளோட ஃபினிஷிங்கோட ட்ரெஸ்ஸோட ஃபார்மேட்டு ரொம்ப சிம்பிள். நீங்கள் வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் எடுத்து கூட நீங்கள் வந்து வீட்டில் போடுற மாதிரி கூட தைச்சி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ஸில் வந்து ட்ரை டு டூ அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் போடுங்க. தேங்க்யூம்மா.